திருச்சிற்றம்பலம். தற்பரம் பொருளே சசிகண்ட சிகண்ட சாமகண்டா அண்டபாணா நற்பெரும் பொருளாய் உரைகலந்து உன்னை என்னுடை நாவினால் நவில்வான். அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன்னம்பலத்து அரசே. கற்பமாய் உலகாய் அல்லையானாயை தொண்டனேன் கருதுமா கருதே. திருவிசைப்பா திருமாளிகை தேவர் ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: தன்னிலும் மேலான பொருளுக்கும் மேலான பொருளே, ஐக்கியத்தை தருபவனே, தலையகத்து சிகை உடையவனே, சாமகீத பிரியனே, அகில உலகங்களுக்கும் தலைவனே, மிகச் சிறந்த பொருளானவனே, அடியவன் நாவினால் உன்னை பலகாலும் நவில அதனால் அற்பனான என் உள்ளத்திலும் அளவிடற்கரிய நின் பேரொளியைத் தந்து பொன்னம்பலத்தில் ஆடும் அழகனே, அற்பமாயும் உலகாயும் இவ்விரண்டிற்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற நின்னை தொண்டனாகிய நான் கருதுமாறு கருதி வணங்க பணித்து அருள்வாயாயோ. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.